கோது தெரப்பி உடம்பில் வரக்கூடிய எந்த ஒரு வலிகளாக இருந்தாலும் சரி, தலை முதல் பாதம் வரை இரண்டு நிமிடத்தில் மருந்து, மாத்திரை, தைலம் எதுவுமே இல்லாமல் குணப்படுத்த முடியும். என்னப்பா பல வருடமாக மருந்து சாப்பிட்டுட்டோம், மாத்திரை சாப்பிட்டுட்டோம், தைலம் தடவிட்டோம், வலிகள் சரியாகலையே, ரெண்டு நிமிஷத்தில் எப்படிப்பா குணமாகும்? ஆகும். அதுதான் இந்த வகுப்போட சிறப்பு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சமைச்ச உணவு, இயற்கை உணவு அப்படின்னு நம்ம உணவை ரெண்டாக பிரிக்கலாம். அதில் இயற்கை உணவு மிகச் சிறந்தது. இயற்கை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். எந்த ஒரு சமையலும் செய்யாமல், எதுவுமே செய்யாமல் அப்படியே சாப்பிடக்கூடியது தான் இயற்கை உணவு. அந்த இயற்கை உணவு சாப்பிட்றனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, அது எப்படியெல்லாம் நம்ம சாப்பிட்லாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யர் சுகுமார். இயற்கை உணவு, சமைத்த உணவு, இயற்கையாக கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நாம் அப்படியே வந்து பயன்படுத்தலாம். அதில் சிலதை வந்து சமைத்துத்தான் ஆகணும் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. முதல்ல இயற்கை உணவு பற்றின விஷயங்களுக்குள்ளே நம்ம வந்துடுவோம். இயற்கை உணவு கேட்டால் பழங்கள், காய்கறிகள். காய்கறிகளை சிலது வந்து சமைச்சு தான் ஆகணும். இப்போ பழங்கள்லாம் சமைக்கவே தேவையில்லை. தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உணவில் மிக முக்கியமானவை, குறிப்பிட்டு சொல்ல வேண்டியவை இல்லையா? இப்போ இந்த உணவுகள் எல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்துக்கொள்ளும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல ஒரு நல்ல விஷயம்னு கேட்டிங்கன்னா, கேஸ் தேவையில்லை, அடுப்பு தேவையில்லை, சமைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு நேரம் ஒதுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கி எவ்வளவோ நேரம் மிச்சமாகுது இல்லையா? சமைக்க வேண்டியது இல்லைங்கிறது இன்றைக்கி ஒரு பெரிய விடுதலை. அப்போது இது மட்டும்தானே கேட்டிங்கன்னா, இந்த உணவுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்களை உடல் முழுமையாக கிரகித்துக் கொள்கிறது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, இதில் நுண் சத்துக்கள் எல்லாம் இருக்குது. வைட்டமின் ஏ, பி, சி, நுண் சத்துக்களான மெக்னீசியம், கால்சியம், துத்தநாகம், இது மாதிரி நிறைய சத்துக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சமைத்த உணவுகளில் வந்து நீங்கள் இதையெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா சமைத்ததுக்கு அப்புறம் ஒரு காய்கறியெல்லாம் வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம், தானியங்களை, அரிசி, பருப்பு, இதெல்லாம் சமைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே சத்துக்கள் ஒரு பழத்துலேயோ காய்கறிகளையோ இருக்கக்கூடிய சத்து வந்து முழுசாக அதே அளவுக்கு வந்து நம்ம சமைச்சதுக்கப்புறம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அப்போ ஒரு கால்வாசி இருக்கலாம், கால்வாசிக்கும் குறைவாக கூட இருக்கலாம். அது நம்ம சமைக்கக்கூடிய தன்மையை பொறுத்து. அப்போ இயற்கை உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு தேவையான முழு சத்துக்களையும் அளிக்கக்கூடியது. ட்ரிப்டோபைன் அப்படின்னு ஒரு அமினோ அமிலம் ஒன்று இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சமைத்த உணவை விட சமைக்காத உணவுகள், இயற்கை உணவுகளில் அதிகமாக இருக்கிறது. இதனுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்துவது, ஜீரண மண்டலத்தை அதிகப்படுத்துவது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். சமைக்காத உணவுகள் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜீரண மண்டலத்தை எந்த இடத்துலையும் சிரமப்படுத்துறதே இல்லை. நீங்கள் சமைத்த உணவை சாப்பிட்டு பாருங்கள். இயற்கை உணவான நம்ம சொன்ன தேங்காய், வாழைப்பழம், பழங்கள், அந்த காய்கறி சாலட், இந்த வடிவங்கள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்து பாருங்கள். இந்த இரண்டையுமே தனித்தனியாக ஒரு வேளை வந்து இயற்கை உணவு, இன்னொரு வேளை சமைத்த உணவுன்னு எடுத்துட்டிங்கன்னா, இந்த இயற்கை உணவுன்னு எடுத்தப்போ பார்த்தீங்கன்னா வயிறு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், செரிமானம் ரொம்ப அவ்வளோ எளிமையாக இருக்கும். அந்த உள்ளுக்குள்ளே எந்த மாதிரியான இந்த ஜீரண மண்டலத்திலேயே வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அவ்வளோ அழகாக செரிமானமாகி வெளியில் போகுது. இந்த சமைத்த உணவு எடுத்ததுக்கப்புறம் வந்து பாருங்கள், வயிறு ரொம்ப கனமாக கல்லை போட்டது மாதிரி இருக்குது. செரிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் கூட ஆகும். நிறைய பேர்த்துக்கு என்ன டவுட்னா, இயற்கை உணவு வந்து சீக்கிரமே செரிமானம் ஆயிரும், அதுக்கப்புறம் உடனே பசி ஆயிருமே அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இயற்கை உணவில் சத்துக்கள் நிறைய இருக்கிறதுனால அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நேரம் நமக்கு ஆற்றலை வழங்கக்கூடியதாக இருக்கும். இப்போ சமைத்த உணவு அது வழங்கக்கூடிய சக்திகளை விட இது ஆற்றல் அதிகம் நம்ம சொன்னோம் இல்லையா? நீங்கள் இப்போ பாருங்கள், தினசரி வாழ்க்கையில் வந்து இருந்துட்டு இருக்கிறோம். மூன்று வேளையுமே சமைத்த உணவு சாப்பிடுவதற்கு பதிலாக ஏதோ ஒரு வேளையாக அது இயற்கை உணவுக்கு மாறிடலாம் இல்லையா? ஒரு வேளைக்கு மாறி தான் பாருங்களேன். மாறி பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல் ஆரோக்கியம் என்பது மேம்படும். சத்துக்கள் இப்போ நிறைய சத்துக்கள் வந்து கிடைக்காம வந்து இப்போ கால்சியம் வச்சுக்கங்களேன், கால்சியம் பற்றாக்குறையினால் அவதிப்பட்டு கொண்டு இருப்பவர்களாக இருந்தால் இயற்கை உணவுகள், பருப்பு வகைகள், இந்த கொட்டை வகைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம் சத்துக்கள் இருக்கிறதுங்க. இதையெல்லாம் வந்து பயன்படுத்தும் போது இப்போ எலும்புகள் பலவீனமாவது தடுக்கப்படும். இப்போ இது மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து பற்றாக்குறையினால் உடம்பு பாதிக்கப்படுவதையெல்லாம் தடுத்து நிறுத்தி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு இந்த இயற்கை உணவுகள் உதவி செய்யுங்க. அதனால் ஒரு நாளைக்கு மூன்று வேளையும் இயற்கை உணவுக்கு முடியாத போது கூட ஒரு வேளையாவது இயற்கை உணவுக்கு மாறிக்கிங்க. அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. நிறைய காய்கறி சாலட்டுகளாகவோ தேங்காயவோ வாழைப்பழமோ கூட நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய உணவு முறைகள் நீங்கள் திட்டமிட முடியும். ஆச்சுங்களா? இதில் எதை பயன்படுத்தினாலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
கோது தெரப்பி உடம்பில் வரக்கூடிய எந்த ஒரு வலிகளாக இருந்தாலும் சரி, தலை முதல் பாதம் வரை இரண்டு நிமிடத்தில் மருந்து, மாத்திரை, தைலம் எதுவுமே இல்லாமல் குணப்படுத்த முடியும். என்னப்பா பல வருடமா மருந்து சாப்பிட்டுட்டோம், மாத்திரை சாப்பிட்டுட்டோம், தைலம் தடவிட்டோம், வலிகள் சரியாகலையே, ரெண்டு நிமிஷத்துல எப்படிப்பா குணமாகும்? ஆகும். அதுதான் இந்த வகுப்போட சிறப்பு. ரெண்டு நிமிஷத்துல ஆகலைன்னா நீங்களே கேட்பீங்க தானே, ஏப்பா ரெண்டு நிமிஷத்துல ஆகுன்னு சொன்னீங்க, ஆகலைன்னு கேட்பீங்க தானே. ஆனால் அந்த கேள்விக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரெண்டு நிமிஷத்துல உங்களுக்கு சரியாகும். இந்த வலிகளை போக்கக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பாக சொல்லித்தரப்படுகிறது. வரக்கூடிய ஜனவரி மாதம் இரண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு ஆகிய தேதிகளில் இரவு ஏழு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறுது. இந்த வகுப்பு உங்களுக்கு யாரு சொல்லித் தருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இயற்கை மற்றும் அக்குப்ரஷர் மருத்துவர் சுகுமார் ஐயா தான் உங்களுக்கு இந்த வகுப்பை சொல்லித்தர போறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.